Om Namachivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, ஆவணி மாத பிறப்பு, ஆங்கிலம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், சிம்ம ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகங்கள் பெறுகின்ற மூன்று ராசிகள் மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிகவும் நல்ல பலன்களும் சுப பலன்களும் சுபயோக பலன்களும் கிடைக்கவிருக்கின்றன. முதலில் நாம் எடுத்துக்கொள்வது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், நிரம்ப பேசுபவர்கள், செயல் வீரர்கள். அப்பேற்பட்டவர்கள் ரெண்டு கூடிய சந்திரன் ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசிக்கு பார்வை. மிக நேர்த்தியுடன் செயல்படக்கூடியவர்கள். இன்று அரிய பல வெற்றிகள் காத்திருக்கிறது. இவர்கள் முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் இன்று வெற்றிதான். முக்கியமாக பொருளாதார விஷயத்தில் தங்களுக்கு வரவேண்டிய வரவுகள் வந்து சேரும். சாப்பாடு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், ஹோட்டல், மெஸ்ஸு, ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு அமோகமாக இருக்கும் வியாபாரம். வரவுகள் நன்றாக இருக்கிறது. பொருள் வரவு, தன வரவு நன்றாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் மிகவும் சுறுசுறுப்புடனும் மிகவும் சிரத்தையுடனும் செயல்படுவீர்கள். அதிக காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள் மிதுனராசிக்காரர்கள். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சந்திரன் ஆறாம் வீட்டில் குரு வீட்டில் இருக்கிறான். அதே வேளையில் ராசிக்கு பதினோராம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான் செவ்வாயுடன் காணப்படுகிறார். யோகாதிபதி செவ்வாய். இப்பேற்பட்ட அமைப்பு அமைய பெற்றிருப்பவர்கள் கடகராசியில் பிறந்தவர்கள் திடீரென்று வெளியூர் பிரயாணம் அவருக்கு ஏற்பட்டால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அது படிப்பு சம்பந்தமாக இருக்கலாம், வேலை சம்பந்தமாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பயனுள்ள பிரயாணம் காத்திருக்கிறது இன்று. வெளிநாடு பிரயாணம். சில பேருக்கு வெளியூர் பிரயாணமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிலப்புலன்கள் வாங்குவதோ விற்பதோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணம் செய்வார்கள். சில பேர் உறவுக்காரர்கள் மூலமாக தங்களுக்கு ஏதாயம் ஏதாவது ஆதாயம் ஏற்படுவதற்காக வெளியூர் பிரயாணம் செய்வார்கள். ஆக மொத்தத்தில் இன்று நாள் முழுவதும் பயனுள்ள விஷயங்களை செய்யப்போகிறீர்கள் கடகராசிக்காரர்கள். அதனுடைய விளைவுகளும் தங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். மிகவும் அருமையான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். மூன்றாவதாக இறுதியாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்று ஆவணி ஒன்றாம் தேதி என்பதால் அவருடைய ராசியாதிபதியாகிய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஜென்மராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜென்மராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் அனைவரும் ஜென்மராசியில் இருப்பதால் மிக மிக சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மிக மிக தீர்க்க சிந்தனையுடன் இருப்பீர்கள். இன் இன்று தாங்கள் அநேக வேலைகளில் ஈடுபட்டு மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். அதிக காரியங்களில் ஈடுபட்டு அதிக காரியங்களில் செயலாற்றுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். என்று நாள் முழுவதும் சுப பலன்கள் தங்களுக்காக காத்திருக்கின்றன. தனவரவு ஒன்றும் பெரிய விஷயமில்லை. வியாபார விஷயமாகவோ வர்த்தகம் விஷயமாகவோ பார்ட்னர்ஷிப் தொழில் விஷயமாகவோ ஏதாவது புது ஒப்பந்தங்கள் கையெழுத்திடவோ இன்று தங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. புது தொழில் ஆரம்பிப்பவர்கள் அதற்குரிய ஆலோசனையில் இறங்கலாம், அதற்குண்டான ஆவணங்கள் செய்யலாம். அப்பேற்பட்ட அமைப்பில் சிம்மராசிக்காரர்கள் காணப்படுகிறார்கள். மிக மிக அருமையாக இருக்கிறது பொருளாதார விஷயத்தில். ஒரு பெரிய லாபகரமான தொகை தங்களுக்கு இன்று வந்து சேரக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. கவனித்து செயல்படுங்கள் சிம்மராசிக்காரர்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். பனிரெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசி தினமும் சந்திராஷ்டமம் பிடியில் இருப்பதால் இன்றைய தினம் இறுதியாக ரிஷபராசி சந்திராஷ்டம நாளை இன்று அனுபவிக்கப் போகிறார்கள்.
வேறொன்றும் இல்லை, பெரிதாக ஒன்றும் தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. எதிலும் எந்த காரியத்திலும் கவனத்துடன் செயல்படுங்கள். பிரயாணத்தில் கவனம் தேவை. பிறருடன் பேசும் பேசுவது கவனமாக பேசுங்கள். பிரச்சனைகளில் தலையிடாதீர்கள். பிறருடைய வம்பு தும்புகளில் தலையிடாதீர்கள். தாங்கள் உண்டு தங்கள் வேலை உண்டு என்று செயல்பட்டீர்களானால் எந்தவித தொல்லையும் இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்கள் புரிந்து கொள்ளுங்கள், அதற்கு தகுந்தவாறு நடந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.